Sunday morning இது வந்து போன சண்டே எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு முன்னால் அடுத்த சண்டையே வந்துடுச்சு, ரொம்ப லேட்டு. சண்டே மார்னிங் ரொம்ப சூப்பராகவே அழகாக அமைதியாகவே ஸ்டார்ட் ஆச்சு. நல்லாவே இருந்துச்சு டே இன்னைக்கு. இவங்க காலையிலே வந்து உளுந்தஞ்சோறு பொங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் உளுந்தஞ்சோறு பொங்குனதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அவங்க மட்டன் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. உளுந்தஞ்சாப்பாடுக்கு வந்து பூண்டெல்லாம் நிறைய தேவைப்படும். சரி அப்போ அவங்க வரதுக்கு முன்னால் பூண்டெல்லாம் உரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூண்டெல்லாம் எடுத்து உரித்து ஆச்சு. உளுந்தஞ்சாப்பாடுக்கு வந்து பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் நிறைய பூண்டு வேணாம். ஆனால் நான் கம்மியாக தான் வந்து உரித்து வச்சுருந்தேன். நான் இருக்க வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா காலையில் அதே மாதிரி ஈவினிங் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மைனா குயில் இது மாதிரி சவுண்டெல்லாம் போட்டுகிட்டே இருக்கும். கேட்குறதுக்கு நல்லாவே இருக்கும், நல்லா அமைதியாக இருக்குமா. அந்த டைமில் அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் புதினா இலையெல்லாம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் வேர் இருந்துச்சு. சரி அப்போ அதை முளைக்க வச்சு பார்க்கலாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தண்ணியில் போட்டு வச்சாச்சு. மார்னிங் சாப்பாட்டுக்கு தோசையும் அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு சட்னி தான் சும்மா வதக்கி தான் வச்சுருந்தேன். பெருசாக வேறு எதுவும் ட்ரை பண்ணலை. உளுந்தஞ்சாப்பாடு அஞ்சு பேருக்கு வைக்க வேண்டியது இருந்துச்சு. எனக்கு அளவும் தெரியலை, இதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால. அதனால் சரி நம்மளுக்கு தெரிஞ்ச அளவில் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு போட்டு உளுந்தஞ்சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு உளுந்து தான் வேக போடணும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு உளுந்தை க்ளீன் பண்ணி போட்டுட்டு அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் நேரம் கழித்து அரிசி. இது வந்து நாங்கள் செங்கல்பட்டு அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். அதான் சாப்பாடு வந்து ரொம்ப குழஞ்சும் போகாமல் ரொம்ப விதையாக இல்லாமல் நல்லாவே வரும். என்கிட்ட இந்த சைஸ் பாத்திரம் தான் இருந்துச்சு, இதை விட பெரிய சைஸ் பாத்திரம் இல்லை. அதனால் இதில் பிடிக்கிற அளவுக்கு தான் நான் வந்து ட்ரை பண்ணேன் இன்றைக்கி சாப்பாடு. ஆன பிறகுமே வந்து பாத்திரம் காணாத மாதிரி ஆகிட்டு சாப்பாடு வேகிறதுக்கு. சரி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமே ட்ரை பண்ணி தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வச்சாச்சு. அப்புறம் கடைசியாக வே அந்த பாதி வெந்த பிறகு வந்து பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூட சுக்கும் இடித்து போட்டால் தான் நல்லா வாசனையாக நல்லாவும் இருக்கும். அதனால் சுக்கும் பொடியாக இடித்து அது கூட சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் சேர்க்கணும், அப்போ தான் உளுந்து சோறு நல்லாயிருக்கும். அம்மா வந்து சொல்லுவாங்க தேங்காய் பால் ஊற்றி இறக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் தேங்காய் பாலெல்லாம் இதில் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக வந்து வெந்த பிறகு கடைசியாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிட்டேன். ஆனால் எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் செய்யும்போது வந்து இது கூட வந்து பருத்தி பால் சேர்ப்பாங்க அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு. முந்தியெல்லாம் பருத்தி பாலெல்லாம் சேர்த்தா தான் உளுந்தஞ்சோறு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து உளுந்த சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ். அதுலேயே இந்த மேரேஜ் டைமில் வந்து பொண்ணுக்கு சோறு பொங்கி போடுறது, மாப்பிள்ளை சோறு பொங்கி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாக எல்லாருமே இந்த உளுந்தஞ்சோறு சிக்கன் கிரேவி இல்லை மட்டன் கிரேவி அப்படி தான் வைப்பாங்க.
இந்த உளுந்தம் சாப்பாடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது கூட இந்த உளுந்தம் சாப்பாடு கூட வந்து நாட்டுக்கோழி கிரேவி வச்சா நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் எலும்பு கறி அப்படி வைப்பாங்க பருப்பெல்லாம் போட்டு, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இந்த பக்கம் மட்டன் கிரேவியும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அவங்க இன்றைக்கி வெளியே போயிட்டு வரும்போது ஒரு மரத்தில் நாவல் பழம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காவும் பறிச்சுட்டு வந்தாங்க. அந்த இந்த நெல்லிக்காவை உப்பு வத்தல் பொடி போட்டு அழகாக ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய ஊற வச்சு அப்படியே டிஃபன் பாக்ஸ்லலாம் போட்டு எடுத்துகிட்டுலாம் போவேன். இப்போவுமே எங்கே கிடச்சாலுமே கண்டிப்பாக பறிச்சிருவேன் இந்த நெல்லிக்காவை. எப்படியோ ஒரு வழியாக உளுந்தஞ்சோறு அழகாக ரெடி பண்ணிட்டேன். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லாவே வந்துருந்துச்சு. ஆனால் ரொம்பலாம் தீஞ்செல்லாம் போகாமல் அப்படியே நல்லா கரெக்டாக வந்துட்டு, ஏன்னா பாத்திரம் காணாது அதனால் தீஞ்சு போயிருமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டாக அழகாக வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து மட்டன் கிரேவியும் நல்லா பண்ணியாச்சு. அப்புறம் முட்டை அவிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் தயிர் வெங்காயம் வச்சுருந்தேன். உளுந்தம் சாப்பாட்டில் மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்காண்டி வந்து எலும்பு கறி, இந்த எலும்பு எடுத்து போட்டு அதில் வந்து பருப்பு போட்டு வேக வச்சு பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கும் இது வந்து எலும்பு கறி வந்து உளுந்தம் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு. அப்படி கையோடையே வந்து அந்தளவு வந்து பச்சரிசியை வந்து அடுத்த நாள் ஆப்பத்துக்காண்டு ஊற போட்டுட்டேன். இல்லாட்டா சாப்பிட்டுட்டு படுத்தா அந்தளவு தூங்கிடுவேன், அப்புறம் மறந்துடுவேன். அதனால் அப்போவுமே ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஊற போட்டாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நல்ல ஒரு தூக்கம், சரியான தூக்கம், நல்லா தூங்கி எழுந்திரிச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து மாவாட்டி அரைச்சிட்டா வந்து புளிச்சிரும் அப்படின்னு சொல்லி மாவாட்டி வச்சுருந்தேன். என்கிட்ட கொஞ்சம் பழைய தோசை மாவும் இருந்தது நேற்றுக்குள்ளது, மீதி கொஞ்சமாக இருந்துச்சு, ஒரு அரை கப்பு போல் இருந்துச்சு. அதெல்லாம் இதை அரைச்சிட்டு அது கூட வந்து மாவும் சேர்த்து வச்சு கலக்கி வச்சுட்டேன். உப்பெல்லாம் உப்பெல்லாம் போடலை, ஆனால் கலக்கி அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படின்னா நல்லா புளிச்சிரும். இந்த பழைய தோசை மாவு சேர்த்தா வந்து வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்போ ஆப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக அழகாக பஞ்சு மாதிரி வரும். அதனால் அதையும் சேர்த்து கலக்கி வச்சாச்சு. லாங் வீடியோ போட்டால் எடிட் பண்ணுறதுக்கே ரொம்ப நாளான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும், லேட் ஆகும். சாய்க்குட்டி வச்சுட்டு அதை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குமா, அதனால் லாங் வீடியோவே போடுறதே இல்லை. சண்டே ரொம்ப சூப்பராகவே நல்லாவே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள்.